பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியினை ராஜினாமா செய்துள்ளதுடன் நாட்டை விட்டு வெளியேறிச் சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மாணவர்கள் போராட்டத்துக்கு மதிப்பளித்து பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என அந்நாட்டு ராணுவம் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியினை ராஜினாமா செய்துள்ளதுடன் நாட்டிலிருந்து தனது சகோதரியுடன் வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பங்களாதேஷில் உள்ள டாக்கா சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. விமான நிலையம் பல மணி நேரம் மூடப்பட்டுள்ளதாக பங்களாதேஷ் ராணுவம் தெரிவித்துள்ளது. விமான நிலையம் மூடப்பட்டுள்ளதால் பங்களாதேஷிற்கு வருகை தரும் சில விமானங்கள் இந்தியாவிற்கு திருப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் டாக்கா நகரில் ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.